மங்களம் பகவான் விஷ்ணுஹு மங்களம் மதுசூதனஹ மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி ஆதித்யாகச்ச சோமாய மங்களாக புதாகச்ச குருசுக்ரசனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தியன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவேல். யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய புத்தாண்டு நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, இந்த புத்தாண்டில் பொதுவாக இருக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டு போன வருஷம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி கோவிட் வந்தப்போ நிறைய விஷயங்கள் பஞ்சாங்கங்கள் சொல்லிச்சு. அதை பார்த்து சொல்லக்கூடியவங்க அப்படிங்கிறவங்க கிட்ட கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தது. கோவிட்டை வந்து கணிக்காமல் விட்டு விட்டார்கள்ங்கிற மாதிரியெல்லாம் இருந்தது. ஆனால் பஞ்சாங்கத்தில் கோவிட் பற்றிய விஷயங்கள் சொல்லப்பட்டு தான் இருந்தது. அதே போல் இந்த வரக்கூடிய இந்த ஆண்டு, சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம், சென்ற ஆண்டு சோப கிருத்து, சோபம்னா மங்களகரமான, கிருத்து நல்ல வகையில் நிகழக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுக்கு முன்னாடி சுபகிருத்து அப்படின்னு இருந்தது, சுபங்களை செயல்படுத்தக்கூடிய அப்படின்னு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இந்த ஆண்டுகளெல்லாம் பார்த்தோன்னா ஒரு சுமாரான நிலையாக தான் போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு பிறகு பொருளாதார நிலைகள் ஓரளவு சமாளிக்கக்கூடிய நிலையில் இருந்ததாக இருந்தது. இப்போ வரக்கூடிய ஆண்டுக்கு குரோதி அப்படின்னு பேர் வச்சிருக்கு. குரோதம் அப்படின்னா என்ன? கோபம் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு போயிடுது. இப்போ கோபமான ஆண்டா இதுன்னா குரோதங்களை வளர்த்தக்கூடிய ஆண்டாக தான் எடுத்துக்கணும். இந்த குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு குரோதி வருடத்திற்கு உண்டான வெண்பா அல்லது செய்யுள்னு தமிழில் கிட்டத்தட்ட நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லா வருடத்துக்குமே, ஏன்னா தமிழ் வருடம் மொத்தம் அறுபது தான், அது அப்படியே கிளாக்வே ரொட்டேஷனில் ஒவ்வொரு வருடமும் வந்து கொண்டே தான் இருக்குது. சென்ற ஒரு அறுபது ஆண்டிற்கு முன்னாடி இருந்த குரோதி வருடம் எப்படி இருந்தது அப்படின்னா அதே போன்ற பலன்கள் வேறு விதமாக இப்போ நிகழலாம். இந்த குரோதியினுடைய இந்த வெண்பா என்ன சொல்லுதுங்கிறத நம்ம முதல் பார்ப்போம். கோர குரோதி தனில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரினில் ஜனங்கள் பயம் அடை அடைவர். கார்மிக்க அற்பமழ பெய்யும் அக்கம் குறையமே சொற்பம் விளை உண்டன சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கோர குரோதி தனில், இந்த குரோதி வருடத்துக்கு முதல்ல என்ன வேர்டிங் கொடுத்துருக்காங்க, வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா கோரமான. அப்போ ரொம்ப கஷ்டங்களை கொடுக்கக்கூடியதாக தான் இந்த ஆண்டு இருக்க போகுதுங்கிறத முதல்ல நம்ம வந்து சில விஷயங்களை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம்னாவே பழகிடும். அப்போ முதல்ல இதை நம்ம தெரிஞ்சுப்போம். கொள்ளை மிகும் கள்ளரினால் பயம் உண்டாகும்னு சொல்லியிருக்கான். அப்போ கொள்ளை, திருட்டு பயம், திருடர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த ரூபத்தில் வேணால் திருடலாங்க. நமக்கு எப்படி முகமுடி எல்லாம் போட்டுட்டு வந்து வீட்டு கதவெல்லாம் உடச்சி தான் திருடுறாங்களான்னா நிறைய விஷயங்கள் நம்ம யோசித்து பார்த்தோம்னா நம்மளுடைய உழைப்பு விரயமாகுது, உழைப்பு திருடப்படுகிறது, நம்மளுடைய புத்தி திருடப்படுகிறது, இதெல்லாமே திருட்டு தானே. ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாதிரியான திருட்டுத்தனங்கள் அதிகமாகக்கூடிய காலமாக தான் இந்த குரோதி வருடம் இருக்குது. இதனால் ஜனங்களிடத்துல ஒரு பயம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறோம். மழை குறைவு, மழை குறைவு, கார்மிக்க அற்ப மழை பெய்யும்னு சொல்லிட்டான். அப்போ அற்பமான மழை, மழை குறைவு குறைஞ்சதுன்னா இந்த வருடம் கொஞ்சம் தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணி பஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மழை குறைஞ்சிருச்சுன்னா விளைச்சல் குறையும். வானுயர மண்ணுயரம் அப்படின்னு சொல்லுறேன், மண்ணுயர விண்ணுயரம், அந்த மாதிரி அந்த கோல் உயரம்னு நிறைய அந்த தமிழ் பாடல்கள் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு தான் மன்னன் ஆட்சி செய்வான்னு சொல்லியிருக்கு, வானுயர மண்ணுயரம்னு. அப்போ வானிலிருந்து வரக்கூடிய அந்த மழை நல்லபடியாக இருந்தால் தான் நமக்கு விளைச்சல் இல்லையா? அப்போ அற்ப மழை பெய்யும், அக்கம் குறையும் என்ன விளைச்சல் குறையும்னு அர்த்தம். சொற்ப விளைவு உண்டாகும். விளைவு அப்படிங்கிறது பார்த்தோன்னா விளைச்சல்கள் உண்டாகும். அப்போ திருட்டு பயம் அதிகமாக இருக்கும், கொள்ளைகள் அதிகமாக இருக்கும். இதனால் மக்களிடத்துல பயம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. எனக்கும் இந்த வருஷம் நல்ல பலன்களை சொல்லணும்னு ஆசை, நிறைய நல்லதுகள் நடக்கணும்னு. இப்போ மழை குறைவு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ தண்ணீர் சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். குரு என்று சொல்பவர்கள், இப்போ யோகா மாஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க, யோகா வகுப்பு எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த யோகா நான் தான் குருன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் தொல்லை ஏற்படக்கூடிய காலம் இருக்குது. விபத்துக்கள் அதிகமாகும். அப்போ வாகனங்களில் வண்டிகளில் நம்ம செல்லும் பொழுது நம்மளுடைய கவனம் சிதறாமல் இருக்கணும். எதன் மூலியமாக கவனம் சிதறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் பேசிகிட்டே போகிறது, இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அப்போது நம்மளுடைய கவனம் சிதறாமல் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிக அதிகமாக ரொம்ப தூர பயணம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ தூக்கத்தை நம்ம வந்து பார்த்துக்கணும். அது ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குது, அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. கோவில் பூசாரிகளெல்லாம் பாதிக்கப்படுவார்கள். இப்போயே அப்படி தாங்க போயிட்டுருக்கு, நிறைய இடத்துல நம்ம கவனிக்கிறோம். சில செயல்பாடுகள் வந்து பூசாரிகளுக்கு எதிராகவே போயிட்டுருக்கு. உணவுப் பொருட்களினுடைய விலை ஏற்றம் முதலே வாழ்ந்துட்டுருக்கான்னு கேட்டிங்கன்னா இன்னி அதிகமாகக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தீராத வயிற்று வலி உபாதை, அது மாத்திரமல்ல ஒரு இருமல், காய்ச்சல், ஜாயிண்ட் பெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எலும்புகள் வலி, இது சம்பந்தப்பட்ட புதிய நோய்கள் உருவாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்கள், புதிய வைரஸ் குப்பையிலிருந்து கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க. குப்பையிலிருந்து ஒரு வைரஸ் கிளம்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருடத்தில் பெரிய கிரக மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு குரோதியில் இல்லைன்னா ஒரே ஒரு கிரகப்பெயர்ச்சி தான், குரு மாத்திரம்தான் மாறி ரிஷபராசிக்கு வர்றார். அது ஒன்று தான் நமக்கு ஃபேவரபிளாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் குறையும். இந்த வருஷத்தினுடைய ராஜா செவ்வாய். செவ்வாய் சனி இது ரெண்டுமே வந்து திருட்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடியவங்க. செவ்வாய் முரட்டுத்தனம், அடக் அடக்குதல், ஆளுமை, ஒரு வேகமான முடிவுகள், இந்த மாதிரியான விஷயங்களை சொல்வார். ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சகோதர வர்க்கம், பங்காளிகள், சொத்து, பூமி, இத்தனை விஷயத்தை செவ்வாய் சொல்லும்.
அப்போ திருட்டு பயம், எல்லைகளில் பதற்றம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போயே பார்த்துட்ருக்கோம், கச்சத்தீவை மீட்போன்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த எல்லை பகுதிகள் பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக மாறும். மந்திரி சனி, பசிப்பட்டினி போன்ற நிலைகள் ஏற்படும். கொஞ்சம் பஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விலைவாசி உயர்வால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க போகிறோம். சிவப்பு நிற தானியங்களினுடைய உற்பத்தி அதிகரிக்கும். மின்சார கட்டணம் இன்னியுமே உயரக்கூடிய வாய்ப்பு. குறைச்சா பரவாயில்லன்னு நமக்கு தோணிட்டு இருக்கு. ஆனால் இந்த வருஷ பலன்ல என்ன சொல்லுது? மின்சார கட்டண உயர்வு உண்டு. மின்சார பாதிப்பு, தடையில்லா மின்சாரத்தை உருவாக்குவோம் சொன்னாலும் அது ஏதோ ஒரு இடத்துல அது பிரச்சனைகளை உண்டாக்கி அடிக்கடி மின்சார தடை அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. Mineral water sector, mineral water துறை அது சார்ந்து நிறைய பிரச்சனைகள் பாதிக்கப்படும். ஏன்னா மழை குறைவுங்கிறப்ப அந்த செக்டார்லாம் பாதிக்கப்படும். பத்திரிகை துறைக்கு பின்னடைவு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்காது, எல்லாருக்குமே பொதுவான பலனாகவே இது பார்க்குறோம். தக்காளி விலை ஏறும் மீண்டும். போன வருஷமே பார்த்தோம் தக்காளி விலை ஏறி ஆந்திராவில் ஒரு விவசாயிக்கு எத்தனை கோடியாதிபதி ஆனார்னு. அந்த மாதிரி இந்த வருஷமும் தக்காளி விலை இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு தக்காளி விலை ஏற்றம் இருக்கும். அரசியல் கூட்டணிகள் மாறும்னு சொல்கிறோம். அரசியல் கூட்டணிகள் மாறும். இன்னைக்கு இப்போ தேர்தல் சமயத்தில் ஒரு கூட்டணியாகும், தேர்தல் முடிந்து ஆதாயத்திற்காக கூட்டணி கட்சிகள் மாறுறது அப்படிங்கிறது இருக்குது. நிறைய அரசியல்வாதிகள் வந்து வழக்குகளில் சிக்குவார்கள். நிறைய அரசியல்வாதிகள் வழக்குகளில் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. சாலை வரி, ரோட் டேக்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். தலைமறைவாக இருப்பவர்கள் பிடிபடுவார்கள். யார் என்னங்கிறத நம்ம வந்து பொதுப்படையாக தான் இது எல்லாமே பார்க்கணும். தலைமறைவாக சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு தலைமறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மதம் தொடர்பான சர்ச்சைகள் அப்படின்னு சொல்கிறோம். மதம் தொடர்பான சர்ச்சைகள் அதிகமாகும். வழிபாட்டு தலங்களில் பிரச்சனைகள் உருவாகிறதுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். வழிபாட்டு தலங்களில் பிரச்சனைகள் வரது அதிகரிக்கும். சொத்து பிரச்சனைக்காக செவ்வாய் ராஜான்னு சொன்னோம், அதனால தான் பங்காளிகள் சகோதர வர்க்கம்ங்கிற விஷயத்தை நம்ம சொன்னோம். இங்கே பங்காளிகள் சொத்து பிரச்சனைக்காக எல்லாருமே அடிக்கடி கேஸ், நிறைய கேசஸ் வந்து இந்த சொத்து பிரச்சனைக்காக நிறைய பிரச்சனைகள் உருவாகும், அதிகரிக்கும், வழக்குகள் அதிகமாகும். தனியார் முதலீடு நிறுவனங்கள், பப்ளிக் செக்டாரு இல்லை ப்ரைவேட் செக்டார் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த முதலீடெல்லாம் நம்ம பண்ணி வச்சுருப்போம் ஃபினான்ஸில், அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் தனியார் நிதி நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் பிரச்சனைகளை சந்திக்கும்.
போதைப் பொருள் பழக்கம், போதைப் பொருள் புழக்கம் அதிகமாகும். அதனால் நம்ம முக்கியமாக நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய குழந்தைகளுடைய செயல்பாட்டுகளை கண்டிப்பாக நம்ம ஒரு கவனம் வச்சுக்கணும். ஒரு காலேஜ் படிக்கிறாங்க, ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ தாண்டிட்டு இருக்காங்கங்கிறப்ப அவங்க செயல்பாடு, அவங்களுடைய நட்பு எப்படி போயிட்டுருக்குன்னு நமக்கு தாங்க வயிற்றுல நெருப்பு, பெற்றோர்கள் தானே அதுக்கு உண்டான கஷ்டத்தைப்பட போகிறாங்க. குழந்தை கெட்டு போச்சுன்னா அதோட ஆரோக்கியம் மாத்திரம் இல்லை, அந்த குடும்பத்தினுடைய நிலையே மாறிவிடும். ஸோ அதில் அரசு நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம நம்ம குழந்தைகள் சார்ந்த என்ன நடவடிக்கை எடுக்கிறோம்னு பார்க்கணும். அது எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோன்னு அம்மா அப்பா இருக்கக்கூடாது இல்லையா? இன்றைக்கி ட்ரெஸ்ஸிங் சென்ஸிலிருந்தே பார்த்து தாய் தந்தையருடன் வரும் பொழுது அந்த குழந்தைகளினுடைய ஆடை உடுத்துதல் அப்படிங்கிறது அடுத்தவங்களை ஒரு ஈர்க்கிறதாகவோ அவர்களுக்கு வேறு எண்ணங்களை உருவாக்கக்கூடிய அளவிலோ நம்ம அனுமதிக்கிறத தவறு. ஸ்டைல் சரி, நம்ம வெஸ்டர்ன் கல்ச்சர் கல்ச்சரில் நம்ம இல்லை, நம்ம இந்தியன் கல்ச்சரில் தான் இருக்கோம். நம்மளுடைய கல்ச்சருக்கு, நம்மளுடைய இந்த சீதோஷ்ணத்துக்கு என்ன உடையோ அதை போட்டுக்கிறது தாங்க நலம். அப்போ நம்மளுடைய குழந்தைகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனங்களை செலுத்துதல் அவசியம். ரியல் எஸ்டேட் துறை ஏற்ற இறக்கமாக இருக்கும். இப்போ விலை ஏற்றம் திடீர்னு ஏறி இருக்கும், திடீர்னு ஒரு பகுதி இறங்கும். ஸோ நிலம் வாங்கி போடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறவங்க வாங்கலாம். இது ஒரு நல்ல காலமாகவே வச்சுக்கோங்க. பழமையான கட்சி தலைவர்களுக்கு கண்டம் உண்டு. பழமையான கட்சி தலைவர் ஐம்பது ஆண்டு கால கட்சிகள்லாம் இருக்குது, அறுபது ஆண்டு ஐம்பது ஆண்டு கால கட்சிகள். அந்த தலைவர்களுக்கு கண்டாதி தோஷங்கள் இருக்குது. இருமல், கை கால் குடைச்சல், கண்ணோய் அதிகமாகும்னு சொல்லியிருக்கு. கண்ணோய் அதிகமாக இருக்கும். இந்து சமய அறநிலையத்துறை, இதில் வந்து மத்திய அரசினுடைய தலையீடு இப்போது அதிகமாகக்கூடிய வாய்ப்புகளை சொல்லலாம். மத்திய அரசு அதுக்கு கட்டுப்பாடுகளை நிறைய கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு, அல்லது மத்திய அரசே இந்த அறமை அறநிலையத்துறையை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு போகும் அப்படின்னு, அல்லது மானிட்டர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை வந்து சூப்பர்வைசிங் பண்ணுறதுக்கு சென்ட்ரல்லிருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய செக்டாரை கண்காணித்தல். ஏன்னா பணம் எங்கே புழங்குதோ அதையெல்லாம் வந்து மானிட்டர் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ பணம் புழங்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய அறநிலையத்துறை சார்ந்த விஷயங்கள், ட்ரஸ்டெல்லாம் இருக்கும். நிறைய பேர் நிறைய ட்ரஸ்ட் வச்சுருப்பாங்க. கோவில் சார்ந்த ட்ரஸ்ட்டாக இருக்கும், பொது சேவை சார்ந்த ட்ரஸ்ட்டுகளாக இருக்கும். இதெல்லாம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலியமாக கண்காணிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது, பார்த்துக்குங்க. அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இந்த குரோதி வருடம் இருக்குது. பழம்பெரும் கட்சியினுடைய சின்னம் கூட இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு முடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கலப்பு திருமணங்கள் அதிகமாகும். இப்போ மாத்திரம் என்ன வாழுதுங்கிறீங்களா, இன்னும் அதிகமாகுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அங்கே அந்த கலப்பு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடியது உருவாகும்.
பிஎம் ஸ்ரீ அப்படின்னு இப்பயே வந்துருச்சு, கையெழுத்து போடுவோன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வெளியே எதிர்த்துட்ருக்காங்க. ஆனால் பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிறது நவோதயா இந்த மாதிரியான புதிய பள்ளி கல்வி திட்டங்கள், புதிய கல்விக் கொள்கைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குது. கல்வி நிறுவனங்கள், அதாவது பிரைவேட்டாக இருக்கக்கூடிய தனியார் கல்வி நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனைகளை சிக்கக்கூடிய வாய்ப்பு. இப்போ எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சியை மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பையும் வந்து இந்த குரோதி வருடம் வந்து கொடுக்குது அப்படிங்கிற பார்க்குறோம். உலக ஜகத் லக்னத்திற்கு விருச்சிக லக்னத்தில் தான் இந்த குரோதி வருடமே பிறக்குது. இந்த குரோதி வருடத்தினுடைய ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த தடவை ஆதாயத்தோட விரயம் அதிகமாக இருக்கு. ஆதாயம் நாற்பத்தேழு, விரயம் எழுபத்தி ஒன்று. அப்போது மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் டெஃபிசிட்டில் போகுது குரோதி வருடம். விரயம் அதிகமாக இருக்குது, ஆதாயத்துடைய விரயம் அதிகமாக இருக்குது. நம்ம நம்ம ராசிகளாக பார்த்தோம்னா ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வளவு ஆதாயம் எவ்வளவு விரயம்னு பார்த்துட்டு அந்த ராசியை சார்ந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒன்று. இன்னொன்று, உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தன்மை அதில் ஓரளவு நல்லா இருந்ததுன்னா நம்ம இந்த வருஷத்தை நல்லபடியாக சமாளிச்சுடுவோம். மேஷம் மற்றும் விருச்சிக ராசி. மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்கு ஆதாயம் எட்டு, விரயம் பதினாலு. மேஷராசிக்கு ஆதாயம் எட்டு, விரயம் பதினாலு. அப்போ உங்கள் வரவை விட செலவு அதிகமான ஒரு வருடமாகவே இந்த வருடம் இருந்தாலும் மேஷராசிக்கு மாறக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் நல்ல விதமாகவே இருக்குங்கிறனால இந்த குரு பெயர்ச்சி மற்றும் உங்கள் சுயஜாதகத்தினுடைய தன்மையில் நீங்கள் இதை சமாளிப்பீர்கள். சுகம் மூணு, துக்கம் மூணுன்னு இருக்குது. அதனால் சுகதுக்கங்கள் சமமான நிலையில் இருக்குது. ஸோ பேலன்ஸ் பண்ணிப்பீங்க. ரிஷபம் மற்றும் துலாம். ரிஷப துலாக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் ஆதாயம், எட்டு விரயம். எட்டி பிடிக்க முடியலங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ரெண்டு ஆதாயம் எட்டு விரயம். ரெண்டு ரூபா வருமானம் எட்டு ரூபா செலவுன்னா ஆறு ரூபாய்க்கு என்ன பண்ணுறதுங்கிற மாதிரியான கேள்வி வரும். அதே போல் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு காலமாக இருக்குது. குரு பார்க்கக்கூடிய இடங்கள் ஓரளவு சமாளிப்புக்குரியதாக இருந்தாலும் ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்லேயே பார்த்தோம் கொஞ்சம் விரயங்கள் கொடுக்கும் அப்படின்னு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ரிஷப துலா ராசிக்காரர்கள் கொஞ்சம் இந்த குரோதி வருடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய லாபஸ்தானாதிபதியான சூரியனுடைய பலம் குறைவு இந்த தடவை. அப்போ சூரியனுடைய பலம் குறைவுன்னா லாபங்கள் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் ஆளுமையாக நினைக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். மேசராசிக்கு வீடு மனை முயற்சிகள் வந்து கிழக்கு வாசலே அமையணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு இடம் கொடுக்காத மாதிரிக்கா இருக்கும். அதில் பார்த்துருந்துக்கணும்.
மிதுனம் கன்னி. மிதுனம் கன்னிக்கு மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா முயற்சிகள் சார்ந்து கொஞ்சம் ஒரு சுணக்கம் காமிக்கும். கன்னிக்கு விரயங்கள் கட்டுப்படும் சொல்லலாம். ஏன்னா சூரியன் பலம் குறைவு, அதனால கட்டுப்படும். உங்களுக்கு ஆதாயம் அஞ்சு, விரயமும் அஞ்சு. ஸோ சரிசம வரவு செலவு இரண்டுமே சரிசமமாக இருக்கக்கூடியதாக இந்த மிதுனம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்குது. உங்களுக்கு சுகம் அதிகம், துக்கம் குறைவாக இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு மிதுன கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்கும். கடகம் அஞ்சு ஆதாயம் பதினொன்று விரயம் இருந்தாலும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குருவனுடைய சஞ்சாரம் அனுகூலமாக இருக்குது. வருமானம் சார்ந்த விஷயங்கள் ஒரு குறைபாடு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஐம்பது சதவீதம் நல்லா இருக்குது, ஐம்பது சதவீதம் கொஞ்சம் திக்கி திணறதாக தான் இருக்கும். அப்போ அஞ்சு ஆதாயம் பதினொன்று விரயங்கிறப்ப வரவை விட செலவு அதிகமாகவே இருக்கக்கூடியதாக பார்க்கலாம். சுகதுக்கம் சமமாக இருக்குது, பெரிய பிரச்சனைகள் இல்லை. சிம்ம ராசி ரெண்டு ஆதாயம் பதினாலு விரயம்னு போட்டிருக்கு. சிம்மத்துக்கு முதல் பத்திலே குரு வரப்போறார். சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவானுடைய அந்த ஒரு பலம் குறைந்த வருடமாகவே இந்த வருடம் இருக்கு. ஏன்னா செவ்வாயும் சனியும் பலமாக இருக்காங்க. அப்போ சனி பலமாகறப்போ சூரியனுடைய அந்த அமைப்பு குறையும். செவ்வாய் தான் ராஜா, சனி மந்திரிங்கிறப்ப அதனுடைய அமைப்புகள் அப்படி தான் இருக்கும். தனுசு மீனம். தனுசு மீனம் இருக்கிறதுலையே ஜாக்பாட் ராசிகள்னா தனுசு மீனத்தை தாங்க சொல்லணும். பதினொன்று ஆதாயம் நாலு தான் விரயம். தனுசுக்கு என்ன ஒன்பதுங்கிற தந்தை வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வேணால் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள். மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகளை குறைக்கக்கூடியதாக இந்த வருடம் இருக்கும். தனுசு மீனம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆறு சுகம் மூணு துக்கம்னு இருக்கு, அதுலேயும் சிறப்பான அமைப்பில் இருக்கு. இந்த வருட பலன்லேயே பார்த்தா மிதுனம் கன்னி தனுசு மீனம் கம்பேரிட்டிவ் எல்லா லக்னங்களையும் ராசிகளையும் பார்க்குறப்ப தனுசும் மீனமும் வந்து ஜாக்பாட் ராசிகள் அப்படின்னு சொல்லணும். குரு ஆறில் போனாலுமே இந்த வருஷ பலன் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது தனுசு ராசிக்காரங்களுக்கும் மீன ராசிக்காரங்களுக்கும். மகரம் கும்பம். ஏன்னா உங்களை ராசிநாதனே மந்திரியாக வருகிறாரு. உங்கள் ராசிக்கு மகர ராசிக்கு நாலு பதினொன்னுக்குரியவன் ராஜாவாக இருக்கிறதுனால ஒரு சமாளிப்பான நிலை உங்களுக்கு இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய காலமாக மகர ராசிக்கு இருக்கிறதா சொல்லலாம். கும்ப ராசிக்கு பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்பு வேணால் கொஞ்சம் நினச்ச மாதிரி நடக்கலை, நினச்ச மாதிரி கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கும். அப்போ கும்பராசிக்கு திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கிறவர்கள் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் இந்த வருடம் உங்களுக்கு வந்து திருமண பாக்கியம் கைகூடி வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ மகரத்துக்கும் கும்பத்துக்கும் இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வரவு செலவு சரியாக இருக்குங்க. பதினாலு வரவு பதினாலு செலவு, சுகம் குறைவு துக்கம் அதிகம் அப்படின்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். குரு பெயர்ச்சி உங்களுக்கு மகர ராசிக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. கும்பத்தை விட மகரத்துக்கு ஒரு அதிகமான நம்ம பாயிண்ட்ஸை கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வருடம் இப்படித்தான் இருக்க போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. புதிய வரி விதிப்புகள் நடைமுறைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா ஃபினான்சியல் செக்டரே கொஞ்சம் கொலாப்ஸ் ஆக போகுது. முக்கியமாக அமெரிக்கா, லண்டன் சார்ந்த இடங்கள்லாம் சிறு சிறு பாதிப்புகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். சுக் இந்த உலக ஜாதக தேவதையாக லக்ஷ்மி நாராயணர் வருவதால் எல்லா உயிரினங்களுக்கும் உண்ண உணவு, இருக்க இடம் அப்படிங்கிறது கிடைக்கும். வீட்டு வசதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் காவல்துறை சொல்கிறோம், காவல்துறை, இராணுவம், இது ரெண்டுலேயுமே வந்து ரொம்ப ஒரு பெரிய லெவலில் மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக உருவாகும். விளையாட்டுத்துறையில் இந்திய வீரர்கள் பல சாதனைகளை படைக்கக்கூடியதாக இந்த வருடம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னொன்று, நாலு சனி பகவான் நாலா தன்னுடைய ராசியிலே பதவிகளை வகிப்பதால் சொந்த வீட்டில் கும்பத்தில் ஆட்சியாக இருக்கிறாரு. போதைப் பொருட்கள் அளவுக்கு அதிகமாக புழக்கத்தில் இருக்கும். தவறு செய்பவங்களுக்கு உடனுக்குடன் தண்டனைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உயிருக்கு ஆபத்தான துறையில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் இந்த செக்டார் நம்ம தூய்மை பணியாளர்கள், அடிப்படை தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு சலுகைகள் இதெல்லாம் கிடைக்கும். மாணவ மாணவிகள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றமாக இருக்கக்கூடிய, கல்வி கட்டணங்கள் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்லா இருப்பாங்க. லிக்விட் கேஷ், பண கையிருப்பு குறையும், பண கையிருப்பு குறையும் வாய்ப்புள்ளது. கல்வி சுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்குங்க. ஆன்லைன் வியாபாரம் நல்லாவே இருக்கும், அதில் மோசடிகளும் அதிக அளவில் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த ஆண்டு வௌவால் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதாக தான் இருக்குது. நீண்ட காலமாக தலைமறைவாக இருப்பாங்க, அதெல்லாம் பிடிபடுவாங்க. அரசியலில் பெரிய மாற்றங்களை நம்ம வந்து பார்க்கலாம். கட்சி கூட்டணிகள் பெரிய அளவில் மாற்றம், திடீர்னு இங்கிருந்து அங்கே தாக்கிடுவான், இங்கே எதிர்த்து பேசிட்டு இருந்தோம் அங்கே போய் சேர்ந்துருக்கானே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அரசியல்வாதிகள் நிறைய வழக்குகளில் சிக்கக்கூடிய அபாய நிலை உருவாகலாம். இந்த ஆண்டு புதிதாக இருமல், கை கால் குடைச்சல், கண் நோய், நம்ம ரொம்ப நாள் இந்த மெட்ராஸை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், அந்த மாதிரியான நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ராஜாவாகிய செவ்வாயுடன் கும்பத்தில் சனியும் இந்த ஒரு காலத்தில் சேர்ந்திருக்கார் இந்த வருஷ பிறப்பு பிறக்கிறப்ப. அதனால் விவசாயம் பெரிதளவில் பாதிக்கப்படாது, நல்லாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரோதி வருஷத்தில் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய பலனாக பார்த்தோன்னா தனுசு மீன ராசிக்கு நல்லா இருக்குது. மற்ற ராசிகளுக்கெல்லாம் சுமாரான பலனாகவே இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளாலே, எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளாலே உங்களுக்கு எல்லோருக்கும் ஒரு மங்களகரமான ஒரு ஆண்டாக, இது எல்லாம் தாண்டி நம்மளுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி, இன்றைய வயதோட்டம், கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் முடிவு செய்யணும். இது உலகியலாக இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். உலகளவில் இந்தியா முதலிடத்தை வகிக்கும்னு சொல்லலாம். மீண்டும் பழமை அந்த கட்சி ஆட்சிக்கு வரப்போ கொஞ்சம் அதிகாரம் மிக அதிகமாக செயல்படுத்தப்படும். நிறைய சட்டத்திட்டங்களை வந்து கொண்டு வந்துடுவாங்க. சித்தா, ஆயுர்வேதா, இந்த வைத்தியங்களெல்லாம் இந்த தீராத வியாதிகளுக்கெல்லாம் புதிய மருந்துகள் உருவாகும். குறிப்பாக புற்றுநோய்க்கு இந்தியா மருந்தை கண்டுபிடிச்சிடும். அதில் ரொம்ப ஒரு விஷயத்தை சொல்லலாம். தங்கம், வெள்ளி. தங்கத்தோட விலை வந்து ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் தங்கம் கண்டிப்பாக ஒரு உச்சமான விலையை தொடக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ ராஜா செவ்வாய் பலன்கள்: திருடர்களால் பயம் உண்டாகும், எல்லைகளில் பதற்றம் இருக்கும். மந்திரி சனி, மந்திரி சனியாக இருக்கிறனால சனி வக்ரம் அடைகிறார். பொதுமக்கள் கொஞ்சம் சனி வக்ர காலத்தில் அந்த பசிப்பட்னி அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அர்க்காதிபதி, அர்க்காதிபதியும் சனி, மிக குறைவான மழை பொழியும், பறவைகளுடைய இனவிருத்தி குறையும், பறவை காய்ச்சல் அந்த மாதிரியான விஷயங்கள் பரவக்கூடிய வாய்ப்பு. மேகாதிபதியும் சனி. இந்த சனி எதுக்கெல்லாம் அதிபதி அவரானா அதெல்லாம் மந்தப்படும், ஸ்லோவாகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது மேகாதிபதியாக வரப்போ வருண மேகம்னு சொல்கிறாங்க. அதோட உற்பத்தி ரெண்டு மரக்கால் மழை இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்தது சஸ்யாதிபதி, விளைச்சலுக்கு அதிபதி செவ்வாய். அப்போ அதுவே அவரே அதிபதியாக வர சிவப்பு நிற தானியங்கள், துவரை இதெல்லாம் வந்து நல்ல விளைச்சலை இருக்கும். இராணுவம் பல புதிய சாதனைகளை இந்திய இராணுவம் படைக்கும். சேனாதிபதி சனி. அப்போ சீனா, சைனா உடைய தொல்லைகள் எல்லைகளில் நம்மளுடைய பார்டர்ஸில் பிரச்சனைகளை உருவாக்குவதாக இருக்கும். தானியாதிபதி வந்து சந்திரன். வெல்லம், புளி, உப்பு, இரும்பு, கண்ணாடி, துத்தநாகம், பிளாஸ்டிக் எல்லாம் கொஞ்சம் விலை கடுமையாக உயரும் அப்படிங்கிற மாதிரி இந்த வருடம் இருக்குது. ஸோ பசுநாயகர் பலபத்ரன்கிற பெயரில் இருக்கார். அதனால் காமனாக நல்ல மழை பொய்யும், அரசியல்வாதிகளுக்கு கண்டாதிகள் ஏற்படும். புகழ்பெற்ற நடிகர்கள் நடித்த திரைப்படம் வெளியிட பல தடைகள் உருவாக ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது. கிருமி பரவும். விளையாட்டுத்துறை நல்லா இருக்குங்க. சுங்க வரிகள் வந்து கொஞ்சம் அதிகப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டு உபயோகப் பொருட்களினுடைய விலை உச்சத்தை தொடும். இந்த ஆண்டு ஆதாயம் குறைவு, விரயம் அதிகம். போலி பொருட்களினுடைய வருகை, ஒரு காலத்தில் அரிசியே போலி அரிசி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வருகை உயரும். அதனால் நம்மளுடைய பாதுகாப்பு நம்ம கையில். எத்தனை பலன்கள் சொல்லுதான் சொல்லியிருந்தாலும் இறைவன் அப்படிங்கிற ஒருத்தவன் இருக்கான். அதனால் இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிறப்ப சுப்பிரமணியருடைய முருகப்பெருமானுடைய வழிபாடுங்கிறது இந்த வருஷம் ரொம்ப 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 அவசியம். காவல் தெய்வ வழிபாடுகளை கண்டிப்பாக அதிகப்படுத்திக்கங்க. முருகனுடைய வழிபாடை கண்டிப்பாக தீவிரமாக செய்யுங்க. ஆஞ்சநேயருடைய வழிபாடை ரொம்ப சிறப்பாக செய்து இந்த ஆண்டை நம்ம வந்து முயற் நம்ம முயற்சி இருக்கணும். திருவினையாக இறைவன் நம்ம உடன் இருந்து இந்த ஆண்டை கடப்பதற்கு நமக்கு எல்லா விதமான அனுகிரகங்களையும் இறைவன் தரட்டும்னு பிரார்த்தித்து மீண்டும் இந்த தமிழ் புத்தாண்டு நல்ல பலன்கள் குறைவாக இருந்தாலும் நமது நேயர்கள் அனைவருக்கும் சிறப்பான பலன்கள் உங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி சிறப்பான பலன்கள் அமையட்டும். இறைவனுடைய அருள், ஆஞ்சநேயருடைய அருள், சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் நிறைவாகட்டும். மீண்டும் எனது இனிய குரோதி வருட இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.